நடுவானில் படார், ஆகாயத்தில் அலறிய 174 பேர். போயிங் விமானம் என்ற பெயரில் கட்ட வண்டி. அமெரிக்காவிலிருந்து 174 பயணிகள், கூடவே 6 பணியாளர்கள்னு மொத்தம் 180 பேரோட அலாஸ்கா ஏர்லைன்ஸ் விமானம் கிளம்பி இருக்கு. ஆனா பாதி வழியிலேயே, அதாவது நடுவான சும்மா சொயின்னு பறந்துட்டு இருக்கும் போதே அந்த விமானத்தோட கதவு மட்டும் சும்மா டபால்னு வெடிச்சு தனியா செதறி போய் விழுந்திருக்கு. கேட்கிற நமக்கே பதட்டமா இருக்கு அப்படின்னா அந்த பயணிகளுடைய நிலைமை யோசிச்சு பார்த்தா எப்படி இருக்கும். ஆனா ஆண்டவன் புண்ணியத்துல எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கல. அதனால இப்போதைக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயம். சரி, அந்த வகையில விமானம் இந்த ஒரு கதவு வெடிச்சு அந்த சத்தம் கேட்ட உடனே விமானம் தரையிறக்கப்பட்டதுனால எல்லா உயிரும் பத்திரமா காப்பாற்றப்பட்டிருக்கு. சரி, நடுவான்ல என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். அதாகப்பட்டது ஓரிகான்ல இருந்து கலிபோர்னியாவோட ஒன்டாரியோ அப்படிங்கிற இடத்துக்கு போயிங் 737-9 மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு ரகத்தை சேர்ந்த விமானம் புறப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 16,000 அடி உயரத்துல சொயின்னு பறந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வெடிச்சத்தம். அங்கிருந்த எக்ஸிட் டோர் வெடிச்சு அப்படியே காத்துல பறந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பயணிகள் எல்லாரும் அப்படியே பதட்டமாகறப்போ அவங்களுக்கான அந்த ஆக்சிஜன் பைப்புகள் எல்லாமே கொடுத்துட்டு சுவாசிக்க தொடங்குறாங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலையை சமாளிச்சு விமானத்தை போர்ட்லேண்ட் விமான நிலையத்துல அவசரமா தரையிறக்கி பயணிகளை காப்பாத்திருக்கிறாரு அந்த பொறுப்புள்ள விமானி. இதுல உயிரிழப்புகளோ பெரிய காயங்களோ யாருக்கு ஏற்படல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறுதல் தரக்கூடிய விஷயம் இல்லையா? அதனால எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாமளும் நன்றி சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாம சின்ன காயங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னும் நம்பவும் படுது. இதனுடைய வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி போயிங் விமான நிறுவனம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சம்பவம் எங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்குது, இதை பத்தி விசாரிச்சுட்டு தான் இருக்கோம், வாடிக்கையாளர்கள் கூடயும் நாங்க தொடர்புல இருந்துட்டு இருக்கோம், விசாரணைக்கு போயிங்னுடைய தொழில்நுட்ப குழுவினரோ உதவுறதுக்கு ரெடியாவும் இருந்துட்டு இருக்காங்க, விமானத்துல காற்றழுத்த பிரச்சனை இருந்ததா விமானத்தினுடைய பணியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இது பத்தின விசாரணையும் நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உலகத்துல ரொம்பவுமே ஃபேமஸான விமான மாடல் தான் இந்த போயிங் 737 மேக்ஸ் விமானம். இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கிறதுனால அதனுடைய பாதுகாப்பு மற்றும் சிக்கல் பத்தின விவாதங்களை சமூக வலைத்தளங்கள்ல எழுப்ப தொடங்கியிருக்கிறாங்க நம்ம நெட்டிசன்ஸ். ஆக மொத்தத்துல ஒப்பீட்டு அளவுல விமான பயணம் பலருக்கும் பயம் நிறைஞ்ச ஒண்ணுதான். அதுவும் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் கேள்விப்படுறவங்க அடுத்து இனிமேல் விமானத்துல பறக்கிறப்போ கூடுதலா பயமும் கொஞ்சம் இல்ல ரொம்பவுமே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.